ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரைக்கு naachiyars கடைக்கு தான் வந்திருக்கோம். naachiyars கடை இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹேங்கர் சாரீஸ் கலெக்ஷன் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிஃபான் சேரீலாம் ஜரி பார்டர் நல்லா லாங் பார்டராக கொடுத்து அழகாக கொடுத்துருக்காங்க. மேல் பக்கம் வந்து மீடியமாக பார்டர் வரும், கீழே வந்து லாங் பார்டராக வருது. சிஃபான் சேரீ மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கார்டன் சேரீயும் வருது. பூனை வந்து சாப்பிட்டு பூனை வருது. ஜார்ஜெட் பூனை கலெக்ஷன் நிறையா கொடுத்துருக்காங்க.
பவித்ரம் சில்க்கு காமிச்சிங்களா அதானா?
இந்த இப்போ நம்ம பிங்க் கலர் பார்க்குறோம் பார்த்தீங்களா, இது வந்து பவித்ரம் சில்க்கு. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்துருக்கோம். இந்த ஒரு சேரீ மட்டும் தான் இந்த ஹேங்கர் கலெக்ஷனில் இருக்கும். 570 இந்த சேரீ ரேட்டு. அதில் இந்த க்ரீன் வித் ப்ளூ கலரில் லாங் ஜரி பார்டர் காப்பர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 450. இந்த சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதே க்ரீன் கலரில் இது வந்து டிசைன் வேறு டிசைன், லைன் டிசைன் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீனில் வந்து நல்லா ஸ்டோன் ஒர்க் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. பிங்க் கலரில் ஜரி பார்டர் வருது. 490. சேரீயோட பாட்டம் வந்து டிஜிட்டல் பிரிண்டில் நல்லா அழகாக ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ வித் டார்க் க்ரீன் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது பிராசோவா?
சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு லைன் டிசைன் மாதிரி ஜரி ஒர்க் வந்திருக்கும். இந்த சேரீயோட ரேட்டு 415. இதுதான் ப்ளவுஸ் டிசைனு. அதில் இந்த மெரூன் வித்து ப்ளூ கலரில் நல்லா அழகாக இருக்குது. சேரீ பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா புது மாடலில் இந்த டெய்லி வேர் கலெக்ஷன்லாம் வந்திருக்கு.
இது ஒரு சில்க் சாரி, காட்டன்லேயே காட்டன் கலந்த மாதிரி இருக்கும், சில்க்ஸாகவும் இருக்கும். ஆனால் நிற்கும்.
இந்த ஆரஞ்சு கலர் சேரீ ரேட்டு 490. அதில் இந்த க்ரீன் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலரில் நல்லா டிஜிட்டல் பிரிண்டில் அழகாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே புது மாடலில் வந்திருக்கு. இதில் ஸ்டோன் இருக்குது. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் வந்துடும்.
10 சேலை ஒரே மாடல், இல்லை ஒரே மாடல்.
இந்த சேரீக்கு தான் முந்தி டிசைனு. இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
அதோட முடிஞ்சுச்சு. இந்த
இல்லை இந்த க்ரீன் வித் ப்ளூ நல்லா அழகாக இருப்பாருங்க. சேரீயோட கலர் காம்பினேஷன்லாம் சூப்பராக இருந்தது இந்த சேரீயில். சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு காப்பர் ஜெரி ஒர்க்கில் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து சில்வர் ஜெரி வந்திருக்கு. இந்த சேரீக்கு வந்து இதுதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் பார்த்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜரி பார்டரில் சிஃபான் சேரீ பார்த்துருந்தோம்.
இல்லை, இங்கே இதில் தான் இருக்கும்.
ப்ளவுஸ் பிளைனாக வரும்.
இல்லை, இந்த முந்திக்கு உள் பக்கம் தான் இருக்குது எப்பயும். இந்த இருக்குல்ல ப்ளவுஸ்.
அந்த
சரி.
இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேட்டின் பார்டர் அழகாக கொடுத்துருந்தாங்க. 435 சேரீ ரேட்டு. இது எல்லாமே புது மாடலில் வந்திருக்கு. இந்த மெரூன் கலர் சேரீ வந்து ஜிக்ஜாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் ப்ளூ கலரில் ரெண்டு சைடுமே மீடியமாக வந்திருக்கு. 535. அதே டிசைனும் உங்களுக்கு இந்த ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருப்பாங்க. நல்ல ஒரு கோல்டன் எல்லோவில் பார்டர் சேட்டின் பார்டர் வந்திருக்கு. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா ரங்கோலி சில்க்கு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே லைட் கிரே கலரில் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 535. இதான் ப்ளவுஸ் டிசைனு. இந்த ப்ளூ கலர் சேட்டின் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 435. சூப்பராக இருந்தது இந்த சேரீயெல்லாம். ஃப்ளோரல் டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கு ப்ளவுஸ் டிசைனு. இதே டிசைன் உங்களுக்கு நல்ல ஒரு டொமேட்டோ பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. க்ரீன் வந்திருக்கு, ரெட்டு வந்திருக்கு. இந்த லைட் ஆரஞ்சு வித் ஒயிட் கலரில் உங்களுக்கு ஜார்ஜெட் சிப்பானில் கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸு.
இது எல்லாமே நல்லா லைட் வெயிட்டாக தான் இருந்தது. பார்க்குறதுக்கும் நல்லா டிசைன்லாம் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த லைட் ஆரஞ்சு கலர் சேரீ ரேட்டு 440. இது எல்லாமே ஜார்ஜெட் சிப்பானில் கொடுத்துருக்காங்க.
இதே பார்த்தீங்களா, இதே மாதிரி தான். இது ஒன்று ரெண்டு ஒன்று தான்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
இந்த மூணு ஒன்று தான்.
நான் வீடியோ தான் எடுக்கிறேன், ஒன்றும் இல்லை. 540.
வீடியோ.
4 வருஷம்.
அப்படியா?
அவங்க வந்துட்டு போயிட்டாங்களா?
இந்த ப்ரௌன் கலர் வந்து பார்த்திங்கன்னா ரங்கோலி சில்க்கு 385.
வாரத்துக்கு ஒரு தடவை வருவாங்களா?
இதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க.
ரங்கோலி சில்க்கு 385.
இது ஒன்று தான் இருக்குக்கா.
ஒன்று தான் இருக்குதா? சரி.
இந்த ரெட் கலர் சேரீலேருந்து பார்த்தீங்கன்னா கார்டன் சேரீ 415.
காட்டன் சரி.
கார்டன் 415. சரி. ஆ, ப்ளவுஸ் இருக்காது இதில்.
இந்த ப்ளூ கலர் கார்டன் சேரீ நல்லா அழகாக இருப்பாருங்க. அதில் இந்த எல்லோ, ரெட்டு, க்ரீனு, பிங்க்கு கலந்து மல்டி கலரில் டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க இந்த கார்டன் சேரீக்கு. இந்த பெப்சி ப்ளூ வித் க்ரீன் நல்லா அழகாக இருக்குது. இந்த கார்டன் சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ புது டிசைனில் பார்டரெல்லாம் கொடுத்துருக்காங்க.
இல்லை, பார்டர் இருக்குல்ல?
நல்லா அழகாக இருக்குது இந்த கார்டன் சேரீயெல்லாம்.
பார்டர் இருந்தால் ப்ரைஸ் இருக்குல்ல.
இதுக்கு முன்னாடி கார்டன் சேரீலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லாம் ஃபுல்லாக வந்துடும். இப்போ வர்ற கார்டன் சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்தது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 415. இந்த லாஸ்ட்டில் இருக்க ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா கார்டன் saree collection தான். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும்.